வளைவு நல்லா உள்ள வச்சாச்சு. ஒன்றரை
பார்த்தீங்கன்னா தூர் நல்லா கிட்டவே வந்துருச்சு நம்மளுக்கு. வணக்கம் Wind Fisherman. ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் கரவலை இழுக்கிறாங்க நம்ம ஏரியா தூத்துக்குடியில். என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரமும் கன மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இழுக்க முடியல கரவலை. இப்போ பார்த்தீங்கன்னா கடல் வந்து ஒரு மாதிரிக்கு கொலை இது மாதிரி கிடக்குங்க, சவுதி தண்ணி கணக்காக கிடக்கும். ஏன்னா எல்லா ஆற்றுலேருந்து தண்ணி கடலில் தான் வந்து கலந்துக்கிட்டு இருக்கு. அதனால கடலே வந்து வெள்ளப்படம் கணக்காக அடிச்சிருச்சு. இன்னும் கடல் தண்ணி கிளியர் கொடுக்குறதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு வாரமாவது ஆகுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் கரவலை இழுக்கிறாங்க. இந்த சைடு ஒரு கைவலை இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு கைவலை இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்னென்ன மீன்கள்லாம் பிடிக்க போகிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. நீங்களும் வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்குள்ளே யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் இழுக்கிறாங்க. அதனால எல்லாருமே நல்லா எனர்ஜெட்டிக்காக இழுக்காங்க. ஃபுல் போர்ஸி அந்த காலில் கொடுத்து இழுக்கிறாங்க, தெரியுதா? அப்படியே அந்த மணல் தரையை பாருங்களேன், அப்படியே கால் தடமாக தான் இருக்கும். உங்களுக்கு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிடக்குங்க. அதுதான் சென்ட்ரு சென்ட்ரு தூர். அதில் தான் நம்மளுக்கு மீன்கள் எல்லாமே வரும், அந்த போட்டு கிடக்கிற இடத்துல தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிட்டுமே நல்லா ஃபோர்ஸாக இழுத்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ ஃபோர்ஸாக ஓடி வந்தான், அப்படி எங்கே தான் போக போகிறேன்னு தெரிலங்க இந்த கண்ணுக்குட்டி. என்ன என் பைக்கிட்ட போகுது? ஏய் அங்கிட்டு போ, இல்லை டயரை டயரை கடிச்சு தின்ற போகுதுல ஓட்டான்.
இப்போ கைவழியில் பார்த்தீங்க அப்படின்னா மீன்கள் தச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்க, கழுவுற மீன் அடிச்சுட்டு போகிறான். என்ன மீனுன்னு தெரியல, பார்க்கல. என்ன சாலையாக இருக்கும், அப்படி இல்லைன்னா நெத்திலியாக இருக்கும், இல்லை சூடையாக இருக்கும். கைவழியில் பார்த்தீங்கன்னா நெத்திலியாக தான் தச்சு வருதுங்க.
எங்க மடப்பா போறான்? அடே டேய், போட அழிய சொன்னா மடையா பண்ண அப்படி போறான், எங்கிட்டு போறான்? ஆமா, பையன் ஆசை கூப்பிடு, இல்ல மயனை கூப்பிடு. அழிய போடுங்க, மடையா பண்ணி போறான். பாருங்க, உயர ஏத்துங்க, உயர ஏத்துங்க, நான் எடுத்து எடுத்துக்கிறேன்.
எங்க பெரிய ஆள் போறியா? உள்ள இழுத்து போடுங்க பெரிய ஆளு. இப்படி போனீங்கன்னா எங்க அங்க போயிரும். நம்மளதான் பிடிச்சி பேசுவாங்க. கொண்டா உயர உயர கொண்டு வா, உயர கொண்டு வா, கொண்டு வா. ரொம்ப உயர ஏத்துற பறிச்சு மாதிரி அது பனியை போய் பனியும் போகக்கூடாது.
அதுல வாங்க நடந்து கூட கூப்பிட்டு என்ன நட உள்ள அடக்கு.
இங்க பாருங்க, இதுல ஒரு காரல் குட்டி ஒன்று கிடக்குங்க.
ஏன் இழுத்துட்டே போங்க.
காரல் குட்டியை பாருங்க. இது வந்து அப்படியே கடலை விட்டுருமா? பார்த்தீங்கன்னா தூரு நல்லா கிட்டவே வந்துருச்சு நம்மளுக்கு.
அப்படியே கரையில் ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நெத்திலி, இந்த வெள்ளியா இந்த மீனுமே ரொம்ப துள்ளிட்டு கிடக்குங்க. இதுதான் வெள்ளியா மீன், பார்த்துக்கோங்க. நெத்திலிக்குள்ள டிஃப்ரென்ஸுமே உங்களுக்கு காட்டிடுறேன். இதுதான் வெள்ளியா மீன். நெத்திலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதாக இருக்குல்ல நெத்திலி, இதான் நெத்திலி. ரெண்டுத்தையும் எப்படி கடல்லே போட்டுருவேன். கரைகளில் பூராமே பார்த்தீங்க அப்படின்னா நெத்திலி மீனாக தான் துள்ளிட்டு கிடக்கு. நெத்திலியும் இந்த வெள்ளியா மீனுமா தான் துள்ளிட்டு கிடக்கு. பாருங்க, நம்ம ஆகாஷோட அம்மா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாழை மீனை கையில் பிடிச்சி வச்சிருக்காங்க.
வாங்க இறக்குங்க, இங்கிட்டு இறக்குங்க, இங்க இறக்குங்க.
நல்லா உயிரோட இருக்கு வாழை. பாருங்க எவ்வளோ நெத்திலி மீன்.
ஏன் நிக்க மரத்தை இழுங்க, ஏன் நிக்கிறீங்க?
பார்த்தீங்கன்னா கை வலையை வந்து கட் பண்ணிட்டாங்க தனியாக. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா சென்று வலைங்க. இதில் தான் நம்மளுக்கு மீன்கள் கிடக்கு. எல்லாமே தனிச்சா நெத்திலி மீனாக தான் ஏறி இருக்கு. பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு. பாறை ஏறி இருக்குன்னு பார்த்தா பாறை ஏறல. பார்த்தீங்கன்னா அந்த கை வலையில் உள்ள மீன்கள் எல்லாத்தையும் தனியாக அந்த பிரித்து வட்டால அள்ளி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
போயிருக்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மீன்களை ஏற்றுறதுக்கு வண்டி வராதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அங்கே கூடி பூராமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளை தண்ணியாக ஓடி வந்துக்கிட்டு இருக்கு, கடலுக்குள்ளே சேர்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால வண்டி அது வழியாக வர முடியாது அப்படிங்கிறனால இப்போ போட்லேயே அவ்வளோ மீன்களையும் ஏற்ற போகிறாங்க. இப்போ மீன்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா போட்டில் தான் ஏற்ற போகிறாங்க.
ஒரு கயிறு எடுத்து வாங்க.
ஆ
அப்படியே எடுத்துருக்கலாம்.
அன்னைக்கு போய் அடிச்சுக்கலாம்ப்பா.
எதுக்கு இப்படி பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல.
அன்னைக்கு மாதிரி சரசன்னு ஓடிடும். எவ்வளவு வேகமா ஏத்தணும்?
அரை மணி நேரத்துல வேலை முடிஞ்சு.
அவ்வளவு வச்சு முடிச்சாங்க கச்சாத்தா வச்சுக்கிட்டு.
தண்ணி கிளியரா இல்லைண்ணே, வெள்ளை படம் கணக்காக கிடக்கு. பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி கிடக்குன்னு. தண்ணி கலரை பாருங்க, தண்ணி கலர் கிளியர் இல்லை. புறமே பார்த்தீங்க அப்படின்னா நெத்திலி தாங்க பொங்கிக்கிட்டு இருக்கு. நெத்திலி, காரல் இந்த மாதிரி மீன்கள் கிடக்கு. நெத்திலி, காரல், வெள்ளியா மீன், பொந்தை. அதான் வெள்ளியா தானே அது, பொந்தை. அது பொந்தன்னு சொல்லுவோம், வெள்ளியா மீன்னு சொல்லுவோம். நெத்திலிலாம் வெளியே துள்ளி துள்ளி வருது பாருங்க.
எப்படி திரும்ப மாதிரி மாதிரி இந்த மாதிரி இல்லை. கொண்ட தூரம் கொண்ட தூரம் கொண்ட தூரம் இல்லை டோனி கட்டுறேன் மாதிரி இந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி இல்லையா?
இல்ல
வந்துருமா?
இல்ல இல்ல
நான் இந்த மாலை டீ மேலேயே தட்டிட்டு வந்தா தான் எனக்கு வரும் மாறு பிடிக்க.
ஆ இப்ப இருங்க பாப்போம்.
நான் இந்த மாலை மட்டும் தான் பிடிக்க முடியும். மச்சான் வந்த பக்கம் வாங்க. சித்தப்பா சொன்ன மாதிரி இந்த ஒரு மாலை பிடிச்சிருவேன் சித்தப்பா.
ஏய்
இங்கதான் வரும், இங்கதான் வரும்.
ஆ
நான் வரல.
ஏய் மருக்க தட்டு போங்க. ஏய் மருக்க தட்டுங்க.
இலக்கு இலக்குங்க இந்த மாலை விடு. இழுத்து அங்க விடுங்க தள்ளிய.
நிமிர்ல மட்ராஸ் மிர்ல
பாறை மீன் குட்டிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு பாறை குட்டிகள் கிடக்குங்க.
மாடு போட தள்ளுல, மாடு பொறுக்க.
அங்க ஒரு ஆள் இறங்கி தள்ளணும் போட்டா. இதுல வேற அவருக்கு மொத்தமா முறிக்கணுமா?
புடிச்சுக்க, தெரிச்சு எனக்கு இந்த மாதிரி இலைக்கு பிடிங்களா?
அவருக்கு எனக்கு எனக்கு எனக்கு
இங்க இருக்கு, கால்ல இருக்கு, கீழ இருக்கு.
ஏன் விட்டுருதா? விட்டு இல்லையா?
அள்ளி விடுங்களா கீழ உள்ள
சாப்பாடு அள்ளி வந்துடாம அதான் சாப்பாடு சாப்பாடு
அள்ளி தட்டு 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 தட்டு
நான் கூட இடம் வாங்கிட்டு
சரி இன்னொரு கோடி எடுத்து கொடுக்க வேண்டியதானே?
கரெக்டாக அந்த மடியில் உள்ள மீன்கள் பூராமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு போட்டுக்கு தாங்க வரும்.
இன்னொரு கோடி எடுத்து கொடு.
ரெண்டு போட்டுக்கெல்லாம் வராது, ஒரே ஒரு போட்டுக்கு மட்டும் தான் வரும்.
ஏய் இழுத்து அட்டையட்டுமா?
நீ கிளப்பாதுல, ஏன் கிளப்புறிய? அள்ளுடா நீ, அள்ளு, நீ கோரி விடு பாட்டுல. தட்டு அப்படி தட்டு வாங்கிட்டு அழகா
ஏ துணியை தட்ட வேண்டியதானே? நாங்க தட்டிட்டா அந்த கொடை எடு, அந்த கொடை எடுங்க, அந்த கொடை எடுங்க.
இல்ல அள்ளிக்கிட்டு ஒரு கொடுத்து மாலை பொறுக்கு கீழே உள்ள தூக்கி தூக்கி கொடுக்கலாம் கோரி. இது ஒரு ஆள் புள்ள, ரெண்டு கோரி கிட்ட
வர்றாங்க மீன் தூரம் என்ன பண்றது?
இந்த கூட, இந்த கூட, இந்த கூட,
அப்படி இதை போடுங்க.
இந்த கூட, இந்த கூட, இந்த கூட,
கோப்பை பழ தட்டுறேன்.
இந்த கூட, இந்த கூட, இந்த கூட.
அன்னைக்கு அந்த பருவடை மட்டும் பிறக்கும்.
சரியா தஞ்சி மீன் நிக்காது.
அள்ளி வரும்போது பிறக்கும்.
இந்த கூட, இந்த கூட, தூக்கி விடு, தூக்கி விடு.
உருட்டு, ஏன் உருட்டு?
ஏய் நீ கிளப்பாதீங்க, நான் கிளம்பல, பிடிச்சிருக்கேன்.
கொஞ்சம் தொட்டி மாதிரி போகுது பாரு மீன்.
ஓட்டு இழுத்து இழுத்து பிடிங்க போட்டு இழுத்து பிடிங்க ஒரு ஆளு.
ஏ ஐயா, அடே ஐயா, போட்ட கெடுத்து விட்டாதியா. செல்லு நடந்துடாம அவன் செல்லு முடியும்.
நீ சரியா தானே செய்ய.
இப்போ மீன்களை பூராத்தையுமே ஏற்றிட்டாங்க போட்டில். கரெக்டாக ஒரு போட்டு நிறையா தான் நம்மளுக்கு மீன்கள் கிடச்சிருக்கு, பார்த்துக்கோங்க. அந்த மீனை தூக்கி காட்டுங்கண்ணே. இதை பாருங்க, கட்டா மீன் பாறையை பாருங்க.
இவன் எப்படி தண்ணி வந்தான்? நம்மளே பைக் ஆஃப் ஆகி வருது.
இல்லை இன்ஜினை அடிச்சுட்டு அப்படியே ஓட போகிறான் மீனை கொண்டு.
இல்ல எப்படி போய் தட்டும், தட்டும் இறக்கும் தட்டும்
அப்படியா?
யாரு யாரு பையன் கை
ஆமாம், கீழே கல் இல்லுமா இருக்குல்ல, கல்லா கிடக்கு, உருட்டு கல்லா கிடக்கு கீழக்க.
தட்டும்.
இப்போ அவ்வளோதான், மீன்களை ஃபுல்லாத்தையும் ஏற்றிட்டு போகிறாங்க. இப்போ எங்கே போவாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா அங்கிட்டு ஏழை கிடைக்கிற கிட்ட போய் மீன்களை ஃபுல்லாத்தையுமே எடை போட்டு கொடுத்துருவாங்கங்க. பார்த்தீங்கன்னா இந்த கைவலையில் உள்ள மீன்களையுமே தட்டி சாப்பாக்கிட்டாங்க.
நானும் ஒரு பைக் வாங்க போறேன்ப்பா நாளைக்கு.
சரிங்க, இந்த வீடியோ இந்த இடத்துல நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் விண்டு ஃபிஷர்மேனை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ வேறு லெவலான ஒரு கண்டனோட வந்து உங்களை சந்திக்கிறேங்க.